ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டேங்கிங்க. ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு போங்க. கமெண்டில் சொல்லுங்கள், ஏதோ குறை இருந்தால் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பி திடீர்னு எனக்கு கேசரி வேணுமா அப்படின்ட்டான். எங்கள் வீட்டில் டக்குன்னு பண்ணுறதுனா ஸ்வீட்டு எதுவும் கேட்டான்னா டக்குன்னு கேசரி தான் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி கேட்டான். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றி அதுக்கப்புறம் ரவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. அது நல்லா வறுத்தது அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கொதிக்க விட்ருங்க. நான் வந்து என்னோட கைப்பக்கத்துக்கு நான் பண்ணுறேன். நீங்கள் ஒரு கப்பு ரவைனா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக வரும். பார்த்தீங்கன்னா நல்லா ரவைலாம் கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேசரி பவுடர் போட்டுக்கோங்க. கலர் வந்து நல்லாவே கொடுக்கும், நிறைய போட்டுறாதீங்க. நான் வந்து அடிக்கடி கிண்டுறதுனால எனக்கு பழகிருச்சு. லைட்டாக போட்டு கிண்டிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், தண்ணி ஊற்றிடாதீங்க. நம்ம வந்து ஜீனி போடவும் நல்லா உருகிரும். ஜீனி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா